ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Samayal Shoot Channel. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஹெல்த்தியான கொழுக்கட்டை, yellu kolukattai தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. வாங்க நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். பேன் வச்சுக்கலாம். நான் நூறு கிராம் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். இது நல்லா ஹீட் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. இந்த எள்ளு வந்து ஹீட் ஆனால் போதும். நல்லா சூடு பொறுக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் கொழுக்கட்டை ரெசிபி போட்டிருக்கோம். வேர்க்கடலை வெல்லம் வச்சு கொழுக்கட்டை ரெசிபி போட்டிருக்கோம். இந்த அரிசி மாவுக்கு பதில் நான் கேழ்வரகு மாவு யூஸ் பண்ணியும் நம்ம கொழுக்கட்டை போட்டிருக்கோம். நீங்கள் போயிட்டு நம்ம சேனலில் பாருங்கள். எள்ளு நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம பேனில் ஆஃப் லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து லைட்டாக உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கொதி வரட்டும். நான் வந்து ரெடிமேட் மாவு தான் எடுத்திருக்கேன், ரெடிமேட் கொழுக்கட்டை மாவு. தண்ணி நல்லா கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சமாக மாவு சேர்த்து நல்லா இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா சூடு ஆறுனதும் நம்ம கையில் இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. அப்போ தான் வந்து கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஹார்டாக மாவு இருந்துச்சுன்னா கொழுக்கட்டை வந்து விரிசல் விட்டுரும். மாவு நல்லா ஆறட்டும். எள்ளு வந்து நம்ம பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இதை வந்து சேர்த்துடலாம். வாசனைக்காக நாலு ஏலக்காய் சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பவுடராக அரைச்சிட்டு வந்தால் போதும். இப்போ வெல்லம் வந்து நான் துருவி ரெடியாக வச்சுருக்கேன். இந்த எள்ளு பார்த்திங்கன்னா நூறு கிராம், வெல்லம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூரணம் ரெடி ஆகிடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. வாங்க மாவு ரெடி பண்ணிடலாம். இது பாருங்கள், இது நல்லா இன்னும் சாஃப்டாக ஆகிட்ருக்கும். இந்த கொழுக்கட்டை மாவு கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுன்னா நீங்கள் சுடு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா மாவு வந்து சாஃப்டாக இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. வாங்க நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். கொழுக்கட்டை பிடிக்கும்போது நீங்கள் இந்த மாவு வந்து கையில் படாமல் இருக்கிறதுக்கு பக்கத்தில் தண்ணியை வச்சுக்கிட்டு தண்ணி தொட்டு நம்ம கொழுக்கட்டை பிடிக்கலாம். தண்ணிக்கு பதில் நீங்கள் நெய்யும் யூஸ் பண்ணிக்கலாம், இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க ப்ளீஸ் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் கொழுக்கட்டை பிடிக்குமோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
கொழுக்கட்டை பிடிக்க வராதவங்க இந்த கொழுக்கட்டை அச்சு இருக்கும், அதில் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ கொழுக்கட்டை பிடிச்சி ரெடியாக இருக்குது. இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி எப்படி நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறோமோ சேம் அதே மெத்தடு தான்.
வெனஸ்டே
ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
கம்முனு போ.
பதினஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, yellu kolukattai ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் இந்த கொழுக்கட்டை வீடியோ பிடிச்சிருக்கோ லைக் ஒன்று போட்டுருங்க.
இதில் வெறும் மிளகாத்தூளா போட போகிற?
அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ரொம்ப.